ஆ இப்ப மாத்திக்கோ, இப்ப மாத்திக்கோ. ஆ போ மாத்திக்கோ. நீயே போய் கேளு, உனக்கு தான் தெரியும். மாத்தின தம்பியை பார்த்துட்டு வரேன். வா, நீ அண்ணா கூடயே போ, வா. அண்ணா கூட போறியா? ஜாலியா இருக்கும். ஆ இங்கே இருக்கியா? வா போ.
இங்க ஆளும் கம்மி தான் பாரு. அவன் சொல்லி நல்லா சொல்லி தரான் இவன் இந்த தம்பி நல்லா சொல்லி கொடுத்தான்.
ஆ ஆ
அதெல்லாம் இப்படி பண்ண முடியாது மம்மி.
சரிம்மா, நீ சும்மா மட்டும் உட்காருமா போ.
சும்மா போடு.
இது காலெல்லாம் நீ அப்படி பண்ண வேண்டாம், சும்மா மட்டும் உட்காரு.
நீச்சல் அடி. அதான் அங்க பாரு, அதான் பண்றான் பாரு, அதே மாதிரி நீ பண்ணு.
உள்ளெல்லாம் நீ எதுவும் பண்ணலாம் வேண்டாம், உள்ள இறங்கிக்கோ. சும்மா தண்ணியில உட்காந்துக்கோ, அவ்வளவுதான். இங்க பாரு, உனக்கு எப்படி விளையாடு, உனக்கு எப்படி ஜாலியா இருக்கணுமோ இருந்துக்கோ. ஆ
வண்டியில வந்துட்டாரு.
தலைக்கு குளிச்சுக்கடா, உள்ள உள்ள முக்கியந்திரி.
நீச்சல் அடி, நீச்சல் அடி.
இங்க பாரு, நீ சரி நீச்சல் வேணாம் தங்கம். இங்க பாரு, தலையை நானா உள்ள நல்லா முக்கியந்திரி. அதான் இது இருக்குல்ல, நல்லா உள்ள முக்குடா தலைய நல்லா. சரி அப்படியே வா.
பச்சை கலர்ல தெரியுது தண்ணி, அப்படியா தெரியலையே.
ஏ ஆ ஆ இப்படியே இதை வச்சு நீச்சலுக்கு கத்துக்கிட பாரு. ஆ ம்.